தாயே.
நீராக பெருக்கெடுத்து நீரையும் ஜடையில் கட்டி
ஆமா.
அந்த ஆண்ட சமுத்திரத்தை ஜடை மீது சுமந்த சிவன் ஆவேசமாக ஆட ஈசனின் ஜடைய வந்து ஓம்காரமான கங்கை அவள் குதித்து விளையாட
ஓய். தாயே.
அம்மாடிய ஆட்டத்திலும் நாட்டத்தை காண பாடினேன் இந்த பாடல்.
ஓஹோ.
சாம்பசிவ சுந்தரி அம்மா நீ ஓம்கார திருசூலி
தாயே.
உலகளந்தன் தங்கையாலே உத்தமி பரிபூரணி அம்மாதாவே கங்கை அம்மா.
அம்மா.
அம்மா உனக்கு சிந்தை மகிழ்ந்தாடம் காசிமா பட்டணம் குடியாத்தம் திருநகரம் அம்மா திகழ்ந்ததோ ஸ்ரீ பெருமந்தூர் கட்சிப்பட்டில் பதிவாழும் ஆதிக்குள் ஆதியாய் அண்ட சராசரமாய் ஜோதியாய் நின்ற சுடரே அம்மா ஓம்காரமான என ஆளாக்கி வைத்த மாதாவே கங்கை அம்மா மலர்பாதம் ஆளாக்கி வைத்த அடியார் முடிதரித்து ஆவேசமா கோலம் தந்து தந்து தரணி போற்றிட அம்மா தங்கி பதி இருக்கும் மனோன்மணி அம்மா ஓம்காரமானவளே தனை உரது தேசம் வந்திருந்து ஆறாக பெருக்கெடுத்து
தாயே. அம்மா. தாயே. தாயே. அம்மா. ஓய். தாயே.
கும்முடி பூண்டி எல்லை தனிலே குமரியா வீற்றிருந்து கூற்று கூட்ட எழிலாளே அண்ட சராசர பரிபூரணி மாதாவே கங்காதேவி மலரடி.
தாயே. ஓஹோய்.
அம்மா உனக்கு ஆறாம் பேரு மணலா ஆத்து தண்ணி ஓடுதம்மா.
ஆறா பெருமணலா ஆத்து தண்ணி ஓடுதம்மா.
ஆறாம் பேரு மணலா உனக்கு ஆத்து தண்ணி ஓடுதம்மா.
ஆறா பெருமணலா ஆத்து தண்ணி ஓடுதம்மா.
தேவாதி ரிஷிகள் முனிவர் உன்புகழை பாடுதம்மா.
அந்த தேவாதி ரிஷிகள் முனிவர் தேவர்கள் பாடுதம்மா.
தேவாதி ரிஷிகள் முனிவர் உன்புகழை பாடுதம்மா.
இந்த தேவாதி ரிஷிகள் முனிவர் உட்புகழை பாடுதம்மா.
காலையில எழுந்து ஒரு சொம்பு ஜலம் எடுத்து,
காலையில எழுந்து ஒரு சொம்பு தலம் எடுத்து,
காலையில எழுந்து அம்மா ஒரு சொம்பு ஜலம் எடுத்து
காலையில எழுந்து அம்மா ஒரு சொம்பு தலம் எடுத்து,
அன்னை அவள் கைதோழுதோமே ஓ கங்கேரி அம்மா அருள் பேர தேடி வந்தாளா. சீரான எழிலானே அலங்கார மாமையிலே
சீரானே எழிலாரே
எத்தனை இசையோடு அத்தனையும் உமக்கு பாட கவி எடுத்து ஆத்தாளே உமை பாட அருள் செய்து காத்திடுவாய். உன்னை போற்றி நிற்கும் மக்கள் குடும்பம் மேல உயர்ந்திடவே, வணங்கி நிற்கும் குடும்பம் வம்சங்கள் தனித்திடவே, உன்னை கும்பிட்டு நிற்கும் மக்கள் குலங்கள் தனித்திடவே, என் மாதாவே கங்கை அம்மா நான் வந்தேன் மகனை என்று நீ தட்டி துளிரும் அம்மா. அப்படி தட்டி குலுங்கி சந்தோஷமா வந்தேன் மகனே, நான் தான் உங்க அம்மா வந்துக்கிறேன்னா நல்லா சொல்லணும் பதிலா. அம்மா அப்படி ஆடி அசைந்து சொல்லுதாயே கங்கம்மா. ஆத்தாளே மகமாயி ஆயிரம் நதிகள் அம்மா மலை உச்சியில ஓடுதடி அருவியாரும். ஆத்தாளே கங்காதேவி வந்தே மகனே என்று அழகான இந்த திருவிளக்கிலே நீ தட்டி துளிரும் அம்மா இந்த அடியார் மனம் குலுங்கு வந்தேன் மகனே என்று அம்மா நீ அசைந்தாடி சொல்லும் அம்மா. என் மாதாவே கங்கை அம்மா நீ வந்தாயா வந்தாயா நின்னு இப்ப தட்டி வந்தாயா வந்தாயா இந்த வடி விளக்கில் வந்தாயா அம்மா. அம்மா நீ வெள்ளை புடவை கட்டி வித்தகி பதியிருந்து வெள்ளை புடவை கட்டி வேண்டும் வரம் தருபவளே. என் மாதாவே கங்கை அம்மா நான் வந்தேன் மகனை என்று தட்டி நின்னு சொல்லணும். நீ இல்லாத இடமே கிடையாது, நீ இல்லாத ஊரே கிடையாது, எல்லா இடத்துலயும் இருக்கிற மகனே எனக்கு சந்தோஷம்டா. அப்படி நில்லுமா. கோவிந்தா.